வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கர்த்தருடைய கரம். எஸ்றா ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். கர்த்தருடைய கரம் எஸ்றாவின் மேல் இருந்ததற்கு காரணம், எஸ்றா நியாயப்பிரமாணத்திலே தேறின வேத பாரகனாய் இருந்தான். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். ஆம், நீங்களும் கர்த்தருடைய வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கும். நீங்கள் கேட்கிற எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.